வியக்க வைக்கும் தமிழனின் அறிவியல். பிறப்பும் இறப்பும் இயற்கை என்ற போதும் வாழும்பொழுது விரும்பியதை மனிதனால் பெற முடியும். இன்றைய விஞ்ஞானமாகிய அறிவியல் அதனையே செயல்படுத்துகிறது. இதனையே Thirumoolar என்றோ தனது மெய்ஞான அறிவியல் மூலம் சொல்லி வைத்துள்ளார். பாய்கின்ற வாய்வு குறையின் குறளாகும், பாய்கின்ற வாய்வு இளைக்கின் முடமாகும், பாய்கின்ற வாய்வு நடிப்படிற் கூனாகும், பாய்கின்ற வாயுமா தற்கில்லை பார்க்கிலே என்கிறது திருமந்திரம். விந்துவை செலுத்தும் வாய்வு குறைந்தால் குழந்தை குள்ளமாக பிறக்கும். வாய்வு மெலிந்தால் முடமாகும், தடைப்பட்டால் கூனல் உடையதாகும் என சொல்லப்பட்டுள்ளது. இன்னொரு பாடலில் கருவளரும் காலத்தில் தாயின் குடலில் மலம் மிகுதியாக தேங்கியிருந்தால் குழந்தையின் அறிவு மந்தமுடையதாக பிறக்கும். நீர் மிகுதியானால் ஊமையாகும்.